ஒரு 2 வருஷ காலமாக எவ்வளோ கொடுமைகளை அனுபவிக்கணுமோ அவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சிருக்கேன். இந்த அனுபவம் தான் வந்து இந்த இடைத்தேர்தலில் வந்து என்னை போட்டியிட வச்சிருக்கு.
இன்னும் கொஞ்சம் மேலே மேலே.
மக்களுக்கு வந்து நம்ம சேவை செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா ஒரு சாதாரண மக்களாக இருந்து யாருக்கும் சேவை செய்ய முடியாது.
நியூஸ் தமிழ் லைட்டு கீழே இருக்கு.
மக்களுடைய அதிகாரம் இருந்தால் நம்ம நிறையா மக்களுக்கு சேவை செய்யலாம்.
தம்பி தெரியலடா, தூக்குடா தூக்கு.
எங்களுடைய முழு நோக்கமே மக்களுக்கு சேவை செய்யணும்.
மெகா டிவி.
நான் பட்ட இன்னல்களையும் துன்பங்களையும் மக்கள் படக்கூடாது அப்படின்ற ஒரு முழு நோக்கத்தோடு இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட vikravandi தொகுதியில் மக்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். மக்களுக்கு தான் எனக்கு பெரும் ஆதரவு கொடுத்து எனக்கு ஒரு வாய்ப்பு தருமாறு உங்ககிட்ட வந்து ஒரு மடிப்பிச்சையாக கேட்டு உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறேன்.
ரெண்டு கையில பிடிச்சா என்னடா?
உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க.
கோரிக்கை டெபாசிட் பண்ணிக்கிறேன். எனக்கு vikravandi தேர்தலில் நம்பிக்கையா கண்டிப்பா நான் வெற்றி பெறுவேன் என்று நான் நம்புறேன்.
இந்த நம்முடைய tamilnadu மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்துடைய வேட்பாளர் MS Arumugam அவர்கள் இந்த vikravandi தொகுதியிலே வீதி வீதியாக
சும்மா குறுக்கு நெருக்க வாங்கடா டேய், ஏதாவது ஒரு பக்கம் வரீங்களா பாரு. பாரு நின்று. நான் எப்பயோ வந்துட்டேன், என்ன கேட்குற நீ? வாங்க ஐயா. இருங்க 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 இருங்க.
பணிவான வணக்கம். I am Saminathan, Tamilnadu Agriculture Society.
Okay okay, உட்காருங்க உட்காருங்க.
டேய் உடச்சிட்டான்டா உடச்சிட்டான்டா.
உட்கார் நில்லுங்க. ஓகேண்ணா.
டேய் சீமான் போய் பேரா நீ வேணா. இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க.
Okay sir, okay sir.
அப்படியே இருங்க சார், ஒரு நிமிஷம். மாட்டோம் போதுமா?
ம்.
அப்படியே அவர் லைட்.